சக்கரை கட்டி ராஜாத்தி உன் மனசை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் சரோஜா தேவின்னு வச்சுக்கோமே. இந்த பாட்டு வந்து ஒரு இப்போ அண்ணா வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரு. நான் வந்துடுறேன், நான் வீட்டுக்கு வந்துடுறேன். நான் இல்லை இல்லைப்பா, நீ வந்து உன்னுடைய ஷூட்டிங் பாட்டில் போகிற அப்படி போட்டோம், நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு என் பெரிய தலைவர் அவர் கூட இருக்க அவருடைய தொண்டருடைய இதுக்கு நேரடியாக வந்து விட்டார். சத்யா ஸ்டுடியோ சீரியஸாக எழுதிட்டுருக்காங்க, உட்காந்துட்ருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணாவும் எம்ஜிஆர் இன் பிட்வீன் இடையில பேசுகிறாங்க. வர்றாரு, யார் ஷூட்டிங்கும் பார்க்குறாரு அண்ணா. வாலி வந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுப்பான்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு. இல்லை இல்லை அண்ணா, இல்லை வர சொல்லுங்கள், எந்த ஷூட்டிங்கில் எந்த ஒரு நல்ல பண்பாளர் எனக்காக எல்லாம் நிறுத்தணும்னு சொல்லக்கூடிய வந்துட்டார். என்னங்க பாடலாம் எழுதிட்டீங்களா? அப்போது வெயிட் பண்ணுங்க. இல்லை இல்லை இருப்பா, என்ன பாடலை அப்படின்னா சக்கரை கட்டி பாப்பாத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டு கொடுக்குறாரு. ஒரு அண்ணன் சொல்கிறாரு, இல்லை இல்லை ஏன் அந்த பாட்டுக்கு அந்த வார்த்தைகள் என்னென்ன போட முடியும், அந்த இடத்துல அப்படி தான் சந்தம், அந்த டைமிங் எல்லாம் ஃபிட்டினாக இருக்குது அப்படிங்கிறாரு. சேச்சா, அந்த வார்த்தைக்கு பதிலாக வேறு ஒரு வார்த்தை போடுங்களேன், பாப்பாத்தின்னு பதிலாக ராஜாத்தின்னு போடுங்களேன்னு சொல்லிட்டார். அதுக்கு எம்ஜிஆருக்கு ஆச்சரியம், வாலிக்கு ஆச்சரியம். அண்ணா கேட்குறாங்க என்னன்னு. இல்லை இல்லை, நாம் அவர்களுக்கு எதிராக பார்ப்பனிய எதிர்ப்பு என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த வீட்டு பெண்களை பற்றி நம்ம பேசுவது பாடுவது அது எல்லார் வாயிலையும் போகும், அது நல்லது இல்லைன்னு சொல்லி சொன்னார். இந்த பண்பாடு வேறு யார் பாடு? அதாவது அவர்கள் பாட்டில் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள், நம்ம போய் ஏன் வந்து அவங்களுக்கு வம்பு, உங்களோட கொள்கை நம்மளுடைய கொள்கையை சொல்லிட்டு போமே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த படம் எப்போ வந்துச்சுன்னா பெட்ரோல் தான் பிள்ளையாங்கிற ஒரு திரைப்படம், அதில் வரக்கூடிய பாட்டு. அது வந்து ஒரு இங்கிலீஷ் படம், சார்லி சாப்ளின் நடித்த ஒரு இங்கிலீஷ் படம். அதில் வந்து இந்த கிட்டுங்கிற வார்த்தையில் அந்த படம் வந்துருக்கு. இதை தமிழில் ரீமேக் பண்ணோன்னே ஆரூர் தாஸ் போய் இந்த கதையை கொண்டு போய் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். யார்கிட்ட? சிவாஜி கணேசன்ட்ட. அது ஃபாலோ பண்ண முடியலையே, அது சரியா இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு தேங்கியிருக்கிறார். இதை நேரடியாக எம்ஜிஆர்ட்ட கொண்டு போயிருக்கிறார். அப்போ போய் போனோடனே கிருஷ்ணன் பஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னோடனே அவர் ஓகே பண்ணிட்டார். என்ன பிள்ளை தொடர்பாக, பிள்ளை இல்லைன்னா அப்போ தான் பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர் குழந்தை இல்லை, இருக்குமா இருக்காதா என்பது போன்ற பல பேச்சு நடந்ததை சொன்னார். அது என்னென்னா, எம்ஆர் ராதா அதை நடித்ததற்கு 1 லட்சம் ரூபா கொடுக்கப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில். அதை கொடுத்தோடனே அந்த படத்தில் உள்ள பணத்தை வந்து திருப்பி கொண்டு கொடுத்துட்டாராம். எப்போ இது 1966இல் வந்த படம். இது 2.48 மணி நேரம், 2 மணி நேரம் 48 நிமிஷம் போணுச்சு. இதில் என்னாச்சுன்னா, லேட்டரில் வந்து எம்ஜிஆர் வந்து இது 1964 ஆரம்பிக்கப்பட்ட படம் 66இல் வந்துச்சு. இதுதான் அதை பற்றிய தகவல். இது மட்டுமல்ல, இது போன்ற நிறைய தகவல் கொடுக்க இருக்கிறோம். ஒரு நடிகர் இருக்கிறாருன்னா படம் நல்லா ஓடணும், ஒரு நாடகம்னா கை தட்டணும், ஸ்பாட்டில் கை தட்டணும், வசூல் வரணும். நம்மளுக்கு ஒரு யூடியூப்பில் நிறைய தகவல்கள், யூஸ்ஃபுல் தகவல், இது யூஸ்ஃபுல்லாக ஒரு பொழுதுபோக்கு கிடைக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணோம். நம்ம கேட்குறதே இல்லை, தானே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணதெல்லாம் நம்ம பொருட்கள் தாங்க முடியாமல் நண்பர்களாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாக்கா அந்த பெல் பட்டன் அமுக்குங்க, அப்புறம் ஆல் போடுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். நீங்கள் ஆதரவு படுத்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மூடுங்க. ஓகேவா? வாழ்த்துக்கள்.